விஷத்தை கக்குவா பாய்ஸ்னஸ் மதுவந்தி, ஆலகால விஷம் மதுவந்தி, திருந்தவே மாட்டா. திரும்ப திரும்ப பொய் சொல்லி வீடியோ போட்டுட்டே இருப்பா. பணக்கார குழந்தைகளோட காதை திருகி கூட ஜாலியா விளையாடுவார். ஆனா ஏழை குழந்தைகள்னா வேலி கட்டி அந்த பக்கம் நிக்க வைப்பார். அவ்வளோ ஏழைகள் மேல ரொம்ப இரக்கமானவர் எங்க மோடிஜி. ஏழைகள்லாம் எப்போதும் ஏன் நான் பிராமின்ஸாவே பெரும்பாலும் இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. முற்பட்ட பிராமணர்களுக்கு சோசியல் ப்ரிவிலேஜ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, மத்தவாளுக்கு கிடையாது. ஏழைகள் மேல மதுவந்திக்கு ரொம்ப கரிசனமா, ஆடு நனையறதுன்னு ஓனாய் அழறதும். தீண்டாமை கும்பல் bjp பேசுறதே சமத்துவத்தை பத்தி. எல்லாரையும் சமம்னு நினைக்கக்கூடிய புத்தி இருக்கா முதல்ல உங்களுக்குலாம்? ஏன்னா வேங்கை வயலுக்கு பத்து வீடியோ போட்டேன்னா தேடி பார்த்தா ஒரு வீடியோ கூட கிடையாது. சமத்துவத்துக்காக வீடியோ போட்டதா சரித்திரமே கிடையாது. ஜனநாயகத்துக்கு எதிராக, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நடந்துக்கிறதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு இவளுக்கு துப்பு கிடையாது. ஒரு பேப்பரை எடுத்து படிச்சா இன்னொரு பேப்பரை எடுத்து படிக்கிறதுக்கு மறந்துட்டான்னு சொல்ல மாட்டேன், மறைச்சிட்டான். மூவாயிரம் ஆண்டுகளா இந்த கும்பலுக்கு திருட்டு வேலைதான். இந்த மண்ணுக்கு எப்போ உள்ள வந்ததுங்களோ அப்ப ஆரம்பிச்ச திருட்டு வேலை இன்னும் போயின்னு இருக்கு. இந்த பாய்சனஸ் மதுவந்தி வேண்டாம், இன்னும் மோசமா ஏதாவது சொல்லுவேன் எனக்கு வர கோவத்துல. எந்த புடலங்காக்கோ அப்புறம் எந்த கூந்தலுக்கும் அதை நாங்க ஏத்துக்கணும். பொதுப்பட்டியல்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்திற்கு நீங்க ஒரு திட்டத்தை உருவாக்கி அதை ஏத்துக்கணும்னு நீங்க வந்து கம்பல் பண்றீங்கன்னா நீங்க எப்படிப்பட்ட ஒரு அயோக்கிய உங்கள். இதை கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு இந்த நாட்டு மக்கள் முட்டாளா இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடிய அயோக்கியத்தனம் தானே இது. வணக்கம். மதுவந்தி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தா. உடனே வந்து அந்த வீடியோவின் சிறப்புகளை சொல்ல முடியல, நேரம் இல்லை. இப்பதான் நேரம் ஒழிஞ்சது. ஏற்கனவே மதுவந்திக்கு மக்குங்கிற ஒரு பேரை கொடுத்திருந்தாலும் அது போதாது. மதுவந்தியோட குணம் என்ன, பண்பு என்ன, அறிவு என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டைட்டில் நம்ம கொடுக்கணும் இல்லையா? இப்ப கொடுப்போம். பாய்ஸ்னஸ் மதுவந்தி, ஆலகால விஷம் மதுவந்தி. அப்படியே விஷத்தை கக்குவா, மேல தேனா பூசி கக்குற மாதிரி கக்குவா. அவ ஒவ்வொரு தடவையும் வீடியோ போடுறதும் அதை நம்ம வந்து அப்பட்டமா, அதாவது அவளை வந்து அம்பலப்படுத்துறதும், அவ எந்த அளவுக்கு பொய் சொல்லியிருக்கா, திட்டு வேலை அதுல பண்ணியிருக்கா அப்படின்னு நம்ம வந்து வீடியோ போட்டாலும் திருந்தவே மாட்டா. திரும்ப திரும்ப பொய் சொல்லி வீடியோ போட்டுட்டே இருப்பா. சங்கிங்க என்னைக்கு தெரிந்திருக்கு, சங்கிங்களுக்கு என்னைக்கு அறிவு வந்திருக்கு? அந்த மாதிரி இப்ப அவ ரீசெண்டா என்ன போட்டிருந்தா அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கைக்கு முட்டு கொடுத்தும் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு முட்டு கொடுத்தும் ஒரு வீடியோ போட்டிருந்தா. ஆஸ் யூஷுவல் மாட்டின்ட்டா. என்ன அப்படின்னா, எங்க மோடிஜி எல்லாருக்கும் சமமான கல்வி கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு எடுத்துட்டு வந்திருந்தாராம். அதை இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற அரசு ஏத்துக்கணுமா? ஏன்னா ஏழை மாணவர்கள் அரசு பள்ளியில படிக்கிறாளாம், அவளுக்கு மூணு மொழியை கத்து கொடுத்தே ஆகணுமா. ஏன்னா பிரைவேட் ஸ்கூல்ல இருக்கிறவாளும் மூணு மொழி படிக்கிறாளாம், கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிறவாளும் மூணு மொழி படிக்கணுமா. ஏன்னா அவெல்லாம் ஏழைகளாம், தனியா காசு கொடுத்து வெளியில போய் படிச்சுக்க முடியாதாம். bjp சங்கிகளுக்கு ஏழை மேலதான் எவ்வளோ அக்கறை.
ட்ரம்ப் அமெரிக்கால இருந்து இந்தியா வர்றச்ச ஏழைகள் இருக்கிற பகுதியை திரை போட்டு மறைச்சவர் தான் எங்க மோடிஜி. அப்புறம் பணக்கார குழந்தைகளோட காதை திருகி கூட ஜாலியா விளையாடுவார். ஆனா ஏழை குழந்தைகள்னா வேலி கட்டி அந்த பக்கம் நிக்க வைப்பார். உம் அவ்வளோ ஏழைகள் மேல ரொம்ப இரக்கமானவர் எங்க மோடிஜி. ஏழைகள் மேல எவ்வளோ இரக்கம்னா ஏழைகளை ஏழைகளாவே வச்சு வச்சிருப்பார் எங்க மோடிஜி. அதானி அம்பானியை மட்டும் அப்படியே பணக்காரன் ஆக்கிடுவார். பணக்காரால மேலும் பணக்காரலாக்குவார், ஏழையை ஏழையாவே வச்சிருப்பார். ஏன்னா ஏழைகள் அந்த இடத்த விட்டு மாறிடக்கூடாது. அவ்வளோ அன்பு, எப்போதும் ஒரே மாதிரியான அன்பு மோடிஜி. வெளிநாட்டுக்கெல்லாம் போகும்பொழுது அதானி அம்பானிக்கு ப்ராஜெக்ட் வாங்கி கொடுக்கறதுக்காக கையோட அழைச்சிட்டு போறாரு பாருங்க. ஏழைகளுக்கான நிதியெல்லாம் கொடுக்காம இருக்கிறது, ஏழை மாணவர்கள் படிப்பதற்கு கொடுத்துட்டு இருந்த ஸ்காலர்ஷிப்பை கட் பண்றது, ஏழை மாணவர்கள் படிக்கிறாளேன்னு சொல்லிட்டு அவளுக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இருக்க வேண்டியது. அப்புறம் திமுக அரசு போய் கோர்ட்ல போ கேஸ் போட்டு அப்புறம் கோர்ட்டு மண்டையில கொட்டினதுக்கு அப்புறம் இம்ப்ளிமெண்ட் பண்றது. இடஒதுக்கீடு பிறப்பால் உரிமை அல்ல அப்படின்னு சொல்ல வேண்டியது. ஏன் இவாளெல்லாம் ஏழைகளா இருக்கா? ஏழைகள்லாம் எப்போதும் ஏன் நான் பிராமின்ஸாவே பெரும்பாலும் இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. உம் உடனே முட்டு கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு ஏழைகள் எல்லா இடத்துலயும் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்துடாதீங்க. ஜாதியால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் ஏழையாக இருப்பதற்கும் முற்பட்ட ஜாதி என்று தங்களை காலம் காலமாக நிலைநிறுத்தி கொண்டவர்கள் ஏழையாக இருப்பதற்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. முற்பட்ட பிராமணர்களுக்கு சோசியல் ப்ரிவிலேஜ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, மத்தவாளுக்கு கிடையாது. மோடிஜி சனாதனத்தை பாதுகாக்கிறது தன்னுடைய கடமைன்னு சொல்லிட்டு இருக்கார் இல்லையா, அதெல்லாம் அந்த ப்ரிவிலேஜ்ல வரும். சரி, ஒண்ணு ஒன்னா பார்ப்போம். அந்த அளவுக்கு ஏழைகள் மேல அக்கறையா இவ்வளோ வந்து சொல்றா, சமக்கல்வி கொடுக்கணும், தயவு செய்து சமக்கல்வி கொடுங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கும் மூணு லாங்குவேஜ் கொடுக்கணும், அவெல்லாம் ஏழைகள் இல்லையா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கா. ஆடு நனையறதுன்னு ஓனாய் அழறதான். ஏழைகள் மேல மதுவந்திக்கு ரொம்ப கரிசனமா, பாஜக சங்கி மதுவந்திக்கு ரொம்ப கரிசனமா. நீட் எக்ஸாம் எடுத்துட்டு வர்றச்ச அந்த நீட்டை அஃபோர்ட் பண்ண முடியாது, பிரைவேட் கோச்சிங் சென்டருக்கு போயிட்டு நாங்கெல்லாம் ஏழைகள், நீட் எக்ஸாம் வேண்டாம், எங்களுக்கு இங்க தேர்வு இல்லாதது ஒரு, அதாவது பொது தேர்வு இல்லாத ஒரு சிஸ்டம் இங்க இருக்கு மெடிசன் படிக்கிறதுக்கு, அதை கெடுத்துறாதீங்கன்னு குழந்தைகள் இதுவரைக்கும் கை கூப்பி கேட்டுன்னு இருக்கே ஒன்றிய அரச, அதுக்கு கையெழுத்து போட துப்பில்ல. இதுங்களுக்கெல்லாம் ஏழைகள் மீது, ஏழை மாணவர்கள் மீது ரொம்ப அக்கறையா. உம் இத உங்க உங்களுடைய நடிப்பெல்லாம் நாங்க நம்பணும். கொலகார பாவிங்க இல்லையா உங்க கும்பலே. நீட் எக்ஸாம் பிரைவேட் கோச்சிங் சென்டர்ல லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்குறான், எங்களால் அஃபோர்ட் பண்ண முடியாது, அந்த சிஸ்டமே தப்பு. அந்த சிஸ்டம்ல பார்டர் மார்க் வாங்கிட்டு கூட இல்லை எனி மார்க் வாங்கிட்டு கூட மெடிக்கல் காலேஜ்ல கோடி கணக்குல காசு கொடுத்து சேர முடியுது. ஏழை மாணவர்களான கிராமப்புற மாணவர்களான நாங்க புறக்கணிக்கப்படுறோம்.
அப்படின்னு பசங்க கேட்டும் பல பசங்க சூசைட் பண்ணிக்கிட்டும் இரக்கமே இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்க இந்த கும்பல் அரசு பள்ளி மாணவர்கள் மீது ரொம்ப அக்கறையா? அப்படி அந்த அரசு பள்ளி மா ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்கிறத ஆய்வுபூர்வமா நிரூபிச்சுதானே செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ரிசர்வேஷன் கொண்டு வர முடிஞ்சது. அப்படி அது உண்மை இல்லை அப்படின்னா அந்த மாணவர்கள் ரிசர்வேஷன் கோர்ட்ல செல்லுபடி ஆயிருக்குமா? ஆ ஆளுநர் கையெழுத்து, அவர் கையெழுத்து போட வைக்கிறதுக்குள்ள பாடாப்பட்டோம், அது ரெண்டாவது விஷயம். சட்டப்படி அது நின்று இருக்காது இல்ல. அப்போ இதுல இருந்து என்ன தெரிய வருது? நீட்டுங்கிறது ஏழை எளிய கிராமப்புற மாணவர்களை புறக்கணிக்குது, சிஸ்டம்ல இருந்தே புறக்கணிக்குது. ம் புறக்கணிச்சுட்டு நீட்டு உடனே காங்கிரஸ் திமுகன்னு அப்படியே தூக்கிட்டு வந்துடாதே, இன்னும் அசிங்கப்பட்டு போவே. bjp வந்ததுக்கு அப்புறமா தான் சுப்ரீம் கோர்ட்ல அந்த கேஸு தீர்ப்பு, ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பு திரும்ப பெறப்பெற்று புதிய தீர்ப்பு வந்தது. மோடிஜியோட ஆட்சியில தான் நீட் எக்ஸாம்க்கு கான்ஸ்டிடியூஷன் வேலிடிட்டியே வந்தது. ம் இதுல ஏழை மாணவர்களுக்கு மேல இந்த கொலைகார கும்பலுக்கு ரொம்ப அக்கறையம். ஏழை மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்களுக்கு அவங்களுக்கு சமக்கல்வி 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 சமத்துவத்தை பத்தி bjp கொலகார கும்பல் பேசுறதே, ஆ தீண்டாமை கும்பல் bjp பேசுறதே சமத்துவத்தை பத்தி. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கறத ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே திமுக அரசு சட்டம் கொண்டு வந்தபோது குடு குடு குடுன்னு நீதிமன்றத்துல ஓடி போய் அதுக்கு தடை வாங்கினது யாரு? ம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண விடாம முட்டுக்கட்டை போட்டது யாரு? இப்ப திரும்பவும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா கோர்ட்டுக்கு ஓடி போயிருக்கிறது யாரு? ஆகம கோவிலுக்குள்ள பிராமணர் அல்லாதவர்கள் அர்ச்சகராக ஆயிடக்கூடாதுன்னு கேஸ் போட்டிருக்கிறது யாரு? ஆகமத்தை தூக்கிட்டு வந்து முன்னாடி வச்சுண்டு அல்பா மாறி சமத்துவத்திற்கு எதிரா பிஹேவ் பண்ற கொலகார கும்பல், அயோக்கிய கும்பல் யாரு? இதுல சமக்கல்வி மேல இந்த சனாதன கும்பல், சங்கி கும்பலுக்கு ரொம்ப அக்கறையம். கபாலீஸ்வரன் கோவில்லையும் ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி கோவில்லையும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்லையும் சிதம்பரம் நடராஜர் கோவில்லையும் எல்லோரும் சமம், எல்லா இந்துக்களும் சமம், இனி எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாது, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகணும், பிராமண மாமா தடையா இருக்காதீங்கோ, கோர்ட்ல போட்ட கேஸ் வாபஸ் வாங்குங்கோன்னு மதுவந்தி பேசிடுவால. எல்லாரும் சம சமக்கல்வி கொடுக்கணுமா? இவ எல்லாரும் சமம்னு சொல்லாத இந்த சங்கி கும்பல். சமக்கல்வி, எல்லாருக்கும் சமக்கல்வி கொடுக்கணும், எல்லாரையும் சமம்னு நினைக்கக்கூடிய புத்தி இருக்கா முதல்ல உங்களுக்குலாம்? தாம்பராஸ் நாராயணன், நீங்க ஒரு கூட்டம் போட்ட இல்லையா, அதே மேடையில தான் இருந்தார். இந்த சமக்கல்வி கொடுக்கணும்னு குடுக்கணும்னு ஓடி வந்து வீடியோ போட்டாலே மதுவந்தி வாயை திறந்தாலே போய் தான். ஏன்னா வேங்கை வயலுக்கு பத்து வீடியோ போட்டேன்னா தேடி பார்த்தா ஒரு வீடியோ கூட கிடையாது. சமத்துவத்துக்காக வீடியோ போட்டதா சரித்திரமே கிடையாது. உம் எங்க சொல்லிடுவாள? தாம்பராஸ் நாராயணன் வெஜிடேரியன் சாப்பிட்றவாலும் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவாலும் கல்யாணம் பண்ணிண்டா பிறக்கிற குழந்தை பிளேடு பக்ரியா பிட் பாக்கெட்டா பிறக்கும்னு சொன்னாலே அதை இது வரைக்கும் கண்டிச்சு ஏதாவது ஒரு வீடியோ போட்டிருப்பாள? போட மாட்டா. எப்படி போடுவா? அதனாலதான் சொன்ன பாய்சனஸ் மதுவந்தி அப்படின்னு. இந்த கும்பலுக்கு ஏழை மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் மேல ரொம்ப அக்கறையம். அந்த மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நிறுத்தி வச்சிருக்காரு மோடி. அதை கேட்கறதுக்கு இவளுக்கு வக்கு இல்ல, அறிவில்ல, துணிச்சல் இல்ல. பிஎம் ஸ்ரீக்கும் எஸ்எஸ்சி ஸ்கீமுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா இதுக்காக காசை நிறுத்தி வச்சிருக்க. ஜனநாயகத்துக்கு எதிராக, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நடந்துக்கிறதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு இவளுக்கு துப்பு கிடையாது. அதையெல்லாம் பேசிடுவாள? அவ எங்க பேச போறா? அடுத்தது இந்த சமக்கல்வி வேணும் அப்படின்னு இவ சொல்றா இல்லையா? நான் அந்த பிரதான் தர்மேந்திர பிரதான் முடிச்சுட்டு வரேன். இவ என்ன சொல்றா? தர்மேந்திர பிரதான் ஆஹ் தமிழ்நாடு வந்து பொய் சொல்றது, புதிய கல்விக் கொள்கையை ஏத்துண்டது ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்றான்னு சொல்லிட்டு இவ ஒரு பேப்பரை எடுத்து படிச்சா. ஒரு பேப்பரை எடுத்து படிச்சா இன்னொரு பேப்பரை எடுத்து படிக்கிறதுக்கு மறந்துட்டான்னு சொல்ல மாட்டேன், மறைச்சிட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு சூது நிறைஞ்ச புத்தி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுக்கு எழுதின அந்த லெட்டரோட டேட்டு, ஏன்னா அதை மட்டும் தூக்கிட்டு தூக்கிட்டு வந்துடுறா எல்லாரும், fifteen three two thousand twenty four. அதுல அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, இந்த லெட்டர் தான் மதுவந்தி ஃபர்ஸ்ட் படிக்கிறான். With reference to your letter dated twenty three two twenty four அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசுக்கு சொல்றாங்க. அவங்க வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த லெட்டரை மென்ஷன் பண்ணிட்டு, I would like to inform that the state of Tamil Nadu is very keen to sign the M O U for establishing the P M Shri schools in the state. நீங்க ஒரு லெட்டர் அமைச்சிருக்கீங்க, அதன் மூலியமா நாங்க என்ன தெரிவிக்க விரும்புறோம்னா, இந்த பிஎம் ஸ்ரீஎஸ் இந்த ஸ்டேட்ல எஸ்டாப்ளிஷ் பண்றதுல ஆர்வமாக இருக்கிறோம். இன் this regard, இது தொடர்பாக a state level committee headed by school education secretary, ஒரு ஸ்டேட் லெவல் கமிஷி கமிட்டியை அமைச்சிருக்கிறோம். Based on the recommendation of the committee, அந்த கமிட்டி சொல்வதன் அடிப்படையில் நாங்க வந்து அமைச்சிருக்கிறோம். அந்த கமிட்டியின் பரிந்துரையின் அடிப்படையில் நாங்க இந்த எம்ஓயு சைன் பண்ணி அனுப்புறோம். நெக்ஸ்ட் அகாடமிக் இயர்லயே twenty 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 four twenty ஃபைவ்ல இம்ப்ளிமெண்ட் பண்றோம். எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றோம்னு சொன்னாங்க, ஒரு கமிட்டி அமைச்சிருக்கோம். அந்த கமிட்டியினோட ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் அடுத்த வருஷம் நாங்க அதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்ன லெட்டரை வந்து இவ படிச்சா. பார்த்தேல பார்த்தேல ஆர்வமா இருக்கோம்னு சொன்னா நாங்க வந்து அந்த கமிட்டி கொடுக்குற ரெக்கமெண்டேஷன் படி நாங்க அடுத்த வருஷம் அதை எடுத்துக்கிறோம்னு சொன்னான்னு சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன்னா எந்த அளவுக்கு திருட்டு கும்பல் இதுங்க அப்படின்னா, அதுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தர்மேந்திர பிரதான் ஒரு லெட்டரை அனுப்புறாரு.
தமிழ்நாடுல லெட்டர் அனுப்பிச்சதுக்கு அப்புறம் அவ ஒரு லெட்டர் அனுப்புறார். எப்போ? முப்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, thirty eight two thousand twenty four. அந்த லெட்டர்ல அவர் என்ன சொல்றாருன்னா, I was happy to note, நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எப்போ? When the state of Tamil Nadu gave an understanding dated fifteen three two thousand twenty four indicating their willingness to sign the P M Shri M O U in the academic year twenty-four twenty-five. பதினஞ்சு மார்ச்ல அவங்க லெட்டர் அனுப்பிச்சதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன். என்னன்னா, அவங்க நெக்ஸ்ட் அகாடமிக் இயர்ல பிஎம் ஸ்ரீயை ஏத்துக்கிறோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க அப்படிங்கிறது முதல் பேரால், அந்த பேரால வருது. After receiving the understanding, a draft M O U was sent by Department of Schools Education and Literacy to Tamil Nadu. After receiving the understanding, அந்த லெட்டர் வந்ததுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்ணாங்களாம், Department of School Education Literacy வந்து தமிழ்நாடுக்கு ஒரு டிராஃப்ட் எம்ஓயு அனுப்பிச்சுதான். சரிங்களா? முதல்ல வந்து நீங்க ஏதோ ஒரு உங்களோட ஒரு லெட்டர் இருக்கு, அதை நாங்க படிச்சோம், நீங்க ஏதோ பிஎம் ஸ்ரீ எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு கொடுத்துருக்கீங்க, நாங்க அதுல ரொம்ப ஆர்வமா இருக்கோம், ஒரு கமிட்டி அமைச்சிருக்கோம், அந்த கமிட்டியினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் அடுத்த வருஷம் ஏத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு லெட்டர் போட்டிருந்தாங்க. நாங்க அனுப்பிச்ச லெட்டருக்கு தமிழ்நாடு ஒரு லெட்டர் அனுப்பிச்சது, அதை பார்த்தோன்னு நான் சந்தோஷப்பட்டு டிராஃப்ட் எம்ஓயு ஒன்னு அனுப்பிச்சேன். அடுத்தது, however I was surprised, நான் அப்படியே ஆச்சரியப்பட்டுட்டேன். யார் சொல்றா? தர்மேந்திர பிரதான். இந்த பாய்சனஸ் மதுவந்தி முட்டு கொடுத்து மறைச்சாலே திருட்டு வேலை பண்ணா பாருங்க. மூவாயிரம் ஆண்டுகளா இந்த கும்பலுக்கு திருட்டு வேலை தான். இந்த மண்ணுக்கு எப்போ உள்ள வந்ததுங்களோ அப்ப ஆரம்பிச்ச திருட்டு வேலை இன்னும் போயின்னு இருக்கு. However, I was surprised to see that the state responded with the modified M O U vice letter dated six seven twenty four. இந்த லெட்டர் அவர் அனுப்பிச்சது தேர்ட்டி எயிட் டுவெண்ட்டி ஃபோர். அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு ஒரு மோ நான் வந்து ஆச்சரியப்பட்டேன். எதுக்காக ஆச்சரியப்பட்டாரா? எம்ஓயு மாடிஃபை பண்ணி அனுப்பிச்சிருக்கான் six seven two thousand twenty ஃபோர்ல, wherein key paragraph referring to the implementation of N E P two zero two zero in entirely has been dropped. அவர் எதுக்கு ஆச்சரியப்பட்டாராம்? புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதை நீக்கிட்டு எம்ஓயுவை தமிழ்நாடு அனுப்பிச்சிருக்கு. ஸோ எம்ஓயுவை தமிழ்நாடு அரசு ஏத்துக்கவே இல்லை. பிஎம் ஸ்ரீ ஸ்கூலு புதிய கல்விக் கொள்கை அடிப்படையில தான் இருக்கு, அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு அந்த பேராகிராஃபை நீக்கிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ bjp என்ன சொல்லுது, மோடி அரசு என்ன சொல்லுது? நீ பிஎம் ஸ்ரீல நியூ எஜுகேஷன் பாலிசியை ஏத்துக்கிட்டாதான் உனக்கு எஸ்எஸ்ஏங்கிற வேற ஒரு ஸ்கீமோட பைசா தருவேன்.
இது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான, ஜனநாயகத்திற்கு எதிரான, ஒரு மாநிலத்திற்கே எதிரான, மாநில உரிமைக்கு எதிரானது அப்படிங்கிறது. அயோக்கிய கும்பல், பாய்சனஸ் கும்பல், ஆரிய சனாதன விஷச்செடி சங்கி கும்பல் மதுவந்தி போல இருக்கிறவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சே பண்ணுவா. ஏன்னா அந்த ஆரிய சனாதன கும்பலோட புத்தி அந்த மாதிரி. வந்தேரியா வந்தா என்ன வேணா பண்ணலாம் இல்லையா, என்ன வேணாலும் பேசலாம் இல்லையா, இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி வேஷம் போட்டுண்டு எப்படி வேணாலும் இருக்கலாம். எப்பவும் அதிகாரத்துல ஒட்டின்னு இருக்கணும், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராகவே இருக்கணும், சமத்துவத்திற்கு எதிராகவே இருக்கணும். அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசில தான் சமக்கல்வி சமக்கல்வி எல்லாருக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் மும்மொழி கத்துக் கொடுக்கணும்னு மோடிக்கு ரொம்ப ஆசையம் ஏழை மக்கள் மேல. இந்த ஏழை மக்கள் மேல இவங்க என்ன அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம தான் கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம். ஆஹ் விலைவாசியை உயர்த்தணும், மானியம் கொடுக்கப்படாது, ரேஷன் அரிசியில மானிய விலையில் பொருட்கள் கொடுக்கப்படாதுன்னு சொல்லிட்டு என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க. உம் அதாவது கல்வியை மேம்படுத்துறாளாம், அதுக்காக புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காளாம். அதுல எத்தனை திருட்டு வேலை. உம் ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழியிலேயே கல்வி வந்து பயிற்றுவிக்கப்படும் அப்படிங்கிறதுக்கு எழுதியிருக்காளாம். பாதி சொல்றதுங்கிறது அரை உண்மை என்னைக்குமே வந்து சரியானதா இருக்காது இல்லையா? அடுத்தது சொல்லணும் இல்லையா, அடுத்த லைனு வேரெவர் பாசிபிள். எனக்கு இதுல ரெண்டு கேள்வி இருக்கு. வேரெவர் பாசிபிள்னா என்ன அர்த்தம்? ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் தாய்மொழி கல்வியில தாய்மொழியிலேயே நீங்க வந்து கல்வியை சொல்லி கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் அங்க ஒரு டாட் இருக்கே, அங்க ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கே. ஏன்னா உங்களுடைய வரலாறு அந்த மாதிரி. ஐந்தாம் வகுப்பு வரை நாங்க வந்து தாய்மொழியிலே தான் பயிற்றுவிக்கப்படும். சரி, வேற ஒரு பாசிபிள்னு கொடுத்துருந்தீங்களா, அதுக்கு என்ன அர்த்தம்? ஐந்தாவதுக்கு அப்புறமா நீங்க உங்க திருட்டு வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அடுத்தது மும்மொழி கொள்கை. ஏங்க ஏழை மாணவர்கள் மீது ரொம்ப அக்கறை நீங்க. ஒன்னே ஒண்ணு, இந்த சங்கி கும்பல், இந்த பாய்சனஸ் மதுவந்தி வேண்டாம், இன்னும் ரொம்ப மோசமா ஏதாவது சொல்லுவேன் எனக்கு வர கோவத்துல. வடமாநிலங்களில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பள்ளிகளில், எந்த பள்ளிகளில் எட்டாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு மொழிகளுக்கும் ஆசிரியர்களை வைத்திருக்கிறார்கள்? அந்த வீடியோலயே சொல்றா மதுவந்தி, ஆப்வியஸ்லி எல்லாரும் ஹிந்தி தான் வந்து நிறைய மேக்சிமம் டீச் பண்ண முடியும். எந்த புடலங்காக்கோ அப்புறம் எந்த கூந்தலுக்கும் அதை நாங்க ஏத்துக்கணும். புதிய கல்விக் கொள்கையில எல்லா பள்ளிகள்லையும், அதை நான் கேட்கறது நார்த் இந்தியால மோடிஜி ஆள்ற bjp ஆள்ற மாநிலங்களில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு அமைக்கப்பட்டு இருக்கக்கூடிய பள்ளிகளில் எட்டாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு மொழிகளுக்குமான மொழி ஆசிரியர்களை நீங்க நியமிச்சிருக்கிறீங்களா?
ஆதாரம் இருக்கா? சேனல் சேனலா போய் பொய் சொல்றீங்களே, சோறு தான் திங்கிறீங்களா இல்ல வேற ஏதாவது திங்கிறீங்களா? ஆ பிராக்டிக்கலா எல்லா மொழிகளுக்கும் ஆசிரியர் நியமிக்க முடியாது. அப்ப இவங்களுடைய சதித்திட்டம் என்ன, சூழ்ச்சி என்ன? மூன்றாவது மொழியாக வேற வாய்ப்பே இல்லாமல் இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் படிக்க வச்சிடணும். அப்படி படிக்க வைப்பதன் மூலமாக வேற்றுமையில் ஒற்றுமை, பல மொழி பேசக்கூடியவர்கள், பன்முகத்தன்மை உடையவர்கள், பல்வேறு மதம், பல்வேறு இனம், பல்வேறு மொழி இருந்தாலும் ஒற்றுமையாக இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு அழகான அடையாளத்தை சிதைத்து எல்லாரையும் ஒரே இந்தி பேசு, ஒரே சான்ஸ்கிரிட் மொழியை பேசு, ஒரே வர்ணாசிரம, அதாவது ஒரே வர்ணாசிரமத்துல கூட சனாதனத்தை ஏத்துக்கோ, ஒரே மதமா இரு, ஒரே தலைவரை ஏத்துக்கோ, ஒரே bjp கட்சி, ஒரே தலைவர் மோடி, ஒரே சனாதனம், ஒரே மொழி, ஒரே சோறு, ஒரே பண்பாடு. இந்த சதித்திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த ஆரிய சனாதன விஷச்செடி விதவித விதமா அலங்காரம் பண்ணிட்டு வருது, விதவித விதமா ஸ்கீம் எடுத்துட்டு வருது. அதெல்லாம் நம்ம நம்பி ஹீன்னு எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை வச்சுட்டு புதிய கல்விக் கொள்கை கல்வியை மேம்படுத்துறதுக்கு முதல்ல இதுங்க எந்த அளவிற்கு வந்து ஒரு திருட்டு கும்பல்னு சொல்றது. கல்விங்கிறது பொதுப்பட்டியல்ல இருக்கு இல்லையா? பொதுப்பட்டியல்ல இருக்கிற பொழுது நீங்க புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு உருவாக்குறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை மாநிலங்களோட கூப்பிட்டு நீங்க பேசுனீங்க, அவங்களுடைய ஆலோசனையை பெற்றீங்க, அவங்களையெல்லாம் கேட்டுட்டு தான் நீங்க புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு உருவாக்குனீங்களா? இல்லையே. பொதுப்பட்டியல்ல மாநிலங்களுக்கும் அதிகாரம் இருக்கும்போது சர்வாதிகார முறையில bjp வந்து புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு வந்து உருவாக்கிச்சு. சரி, அது வந்ததுக்கு அப்புறம் பல பேர் எதிர்த்தாங்க, அதுல இந்த மாதிரி ரொம்ப மோசமானதெல்லாம் இருக்கு அப்படின்னு. அந்த கரெக்ஷன்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா? ஏழை மாணவர்கள் கரிசனம் காட்டுற bjp சங்கி ஆலகால விஷ கும்பலே ஜனநாயகத்தை என்னைக்காவது மதிச்சு, மாநிலங்களை மதிச்சு, மாநில மொழிகளை, பண்பாடுகளை, அடையாளங்களை மதிச்சு, மாநில மக்களை மதிச்சு இந்த புதிய கல்விக் கொள்கை உருவாக்குறதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஏதாவது கலந்துரையாடல் பண்ணீங்களா? இந்த மாதிரி ஒண்ணு உருவாக்கலாம்னு நினைக்கிறோம், உங்களுடைய அபிப்பிராயம் என்னன்னு ஏதாவது கேட்டீங்களா? இல்லையே. பொதுப்பட்டியல்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்திற்கு நீங்க ஒரு திட்டத்தை உருவாக்கி அதை ஏத்துக்கணும்னு நீங்க வந்து கம்பல் பண்றீங்கன்னா நீங்க எப்படிப்பட்ட ஒரு அயோக்கிய கும்பல்? ஓநாய், உயிரோடு ரத்தம் குடிக்கிற ஓநாய் நீங்கள். இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய மக்களின் உயிரை அவங்க உயிரோடு இருக்கும் போதே அவங்க ரத்தத்தை உறிஞ்சு குடிக்கிற ஓநாய் கும்பல் தான் இந்த bjp சங்கி கும்பல். ஜனநாயகத்துக்கு எதிராக நடந்துட்டு வாயப்பாரு. ஏழை மாணவர்கள் மேல இவங்களுக்கு எந்த அளவுக்கு அக்கறை அப்படிங்கிறது உண்மையாங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஏழை மாணவர்கள் தானே படிக்க போறாங்க. மூணாவதுல பப்ளிக் எக்ஸாம், அஞ்சாவதுல பப்ளிக் எக்ஸாம், எட்டாவதுல பப்ளிக் எக்ஸாம். எப்படி குழந்தைங்களுக்கு போர்டு எக்ஸாம் வச்சிருக்க பைத்தியக்கார கும்பலை எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா?
இப்படி மூணாவதுன்னா எட்டாவது, எட்டு வயசு, பத்து வயசு, பதிமூணு வயசுல போர்டு எக்ஸாம் கொண்டு வர்றது தான் வந்து கல்வியை மேம்படுத்துறதா, ஏழை மாணவர்களை முன்னேற்றுறதா? இதை கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு இந்த நாட்டு மக்கள் முட்டாளா இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடிய அயோக்கியத்தனம் தானே இது. என்ன மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிலத்திற்குள்ள வரும்பொழுது ஈஸியா அனுமதிச்சுட்டாங்கிற ஒரு இலக்காரம், அந்த அண்டர் எஸ்டிமேட். உம் நான் என்ன சொல்றேன், மாநிலத்திற்குன்னு ஒரு மொழி கொள்கை இருக்கு, மாநிலங்களுக்கு அப்படின்னு ஒரு கல்விக் கொள்கை இருக்கு. அப்புறம் என்ன மானாவுக்கு என்ன புடலங்காவுக்கு ஒன்றிய அரசு உருவாக்கக்கூடிய கல்விக் கொள்கையை நாங்க ஏத்துக்கணும். நாங்க தான் இங்க ஒண்ணு வச்சிருக்கிறோமே, அது success method, success design, success plan அப்படின்னு சொல்லிட்டு நாங்க காட்டியிருக்கோமே. உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியால bjp ஆள்ற பாஜகவை கம்பேர் பண்ணும்போது கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படிங்கிறது எந்த மாநிலத்துல அதிகமா இருக்கு? தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கு இல்லையா? மோடிஜியோட சனாதன ராமராஜ்ய ஆட்சி நடக்கிற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு ஜிஇஆர்ல டாப்ல இருக்கே. ஆஹ் நீங்க எங்களுக்கும் சொல்லி தரீங்க கல்வினா என்ன, எப்படி இது பண்ணணும் அப்படின்னு. ஒரு காலத்தில் அம்பேத்கரையே பள்ளிக்குள் விடாமல் தடுத்து வைத்த சனாதன கும்பல் இன்னைக்கு வந்து சொல்லுது, ஏழை மாணவர்கள் மேல ரொம்ப அக்கறை, புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கோங்க எடு அப்படின்னு சொல்லி ஒண்ணு சொல்லுவாங்க. அதுதான் எனக்கு நினைவு வரும். அதாவது அந்த வீடியோல அவ ரொம்ப கெஞ்சிருக்கா, ப்ளீஸ் சமக்கல்வி கொண்டு வாங்க, எங்களுக்காக இல்லை மாணவர்களுக்காக கொண்டு வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு ரொம்ப கெஞ்சிருக்கா. எது மக்கு பாஜக கும்பலுக்கு ஆரிய ஆலகால விஷம் பாஜக கும்பலு, அதானி அம்பானியை மட்டும் வாழ வச்சு ஏழைகளை ஏழைகளாவே வச்சிருக்க கூடிய பாஜக கும்பல், நிதியை தடுத்து வைக்கிறது, நீதியை மறுக்கிறது, கோர்ட்ல போய் போனா கூட வந்து அதெல்லாம் நாங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்றது, ஏழரை லட்சம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டு கமக்கமா பொத்திக்கிட்டு இருக்கிறது, அப்புறம் பெண்களை bjp வெப்சைட்லயே தரம் தாழ்ந்து எழுதி வச்சிருக்கக்கூடிய புராண இதிகாசங்களை பெருமையா வந்து போட்டு வைக்கிறது, அப்புறம் கான்ஸ்டியூஷனை ரீப்ளேஸ் பண்ணி மனுஸ்மிருதியை எடுத்துட்டு வரணும்னு நினைக்கக்கூடிய இந்த ஆழகால பாஜக கும்பலுக்கு, அதுக்கப்புறம் இந்த ஒற்றுமை அப்படின்னாலே உதறிண்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டு யூனிஃபார்மிட்டி ஒரே மாதிரியே இருக்கணும்னு திருட்டுத்தனமா சட்டத்திட்டங்களை எடுத்துட்டு வர இந்த bjp கும்பலுக்கு ஏழை மாணவர்கள் மேல ரொம்ப அக்கறை. அதாவது bjp ஆள்ற மாநிலங்கள் கல்வியில பின்தங்கி இருக்கு, பெண்கள் முன்னேற்றத்துல பின்தங்கி இருக்கு, அப்புறம் சோசியல் இண்டிகேட்டர்ஸ்ல பின்தங்கி இருக்கு.
ஹெல்த் செக்டர்ஸ்ல பின்தங்கி இருக்கு, உரிமைகள்ல பின்தங்கி இருக்கு. இப்படி எல்லா விதத்திலையும் பிற்போக்குத்தனத்தை நுழைச்சி, சனாதனத்தை நுழைச்சி, பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய, சமத்துவத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய சனாதனத்தை நுழைச்சி, மாநிலங்களை பின்தங்கிய, bjp ஆளுகின்ற மாநிலங்களை பின்தங்கிய மாநிலமாக, அங்க இருக்கக்கூடிய மக்களை பிற்போக்கு சிந்தனை இருக்கக்கூடியவர்களாக ஆக்கிவிட்டு, இதுங்க வந்து நம்மளுக்கு பாடம் எடுக்குது, சங்கி கும்பல் பாடம் எடுக்குது, புதிய கல்விக் கொள்கை நல்ல கொள்கைன்னு. இது எப்படிதான் இருக்கு? வழுக்க விழுந்தவன் முடி வளர்றதுக்கு ஆலோசனை சொன்ன மாதிரி இருக்கு.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.